நன்னே நானே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம். நன்னே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம். வெள்ளி மான காளி மான வள்ளி கிழங்கெடுக்க போகையிலே வள்ளி கிழங்கெடுக்கும் நேரத்திலே வள்ளி கந்த வருவான் கூட்டி செல்ல. நன்னே நன்னே நானே நன்னானே நானே நன்னே நானே நன்னானே நானே நன்னே நானே நன்னானே நானே நன்னே நானே நன்னா. பாசி பாடந்த மலவள்ளி பங்கு நித்தேரோடு மலவள்ளி ஊசி பாடந்த குணவள்ளி உத்திராசோ தாக்கும் மல. நன்னே நன்னே நானே நன்னானே நானே நன்னே நானே நன்னானே நானே நன்னே நானே நன்னானே நானே நன்னே நானே நன்னா. இஞ்சி பாட மலவள்ளி இளவன் தொக்கு மலவள்ளி வஞ்சி பாடந்த குணவள்ளி அள்ளி செல்ல வருவாங்க. நன்னே நன்னே நானே நன்னானே நானே நன்னே நானே நன்னானே நானே நன்னே நானே நன்னானே நானே நன்னே நானே நன்னா. இஞ்சி பாட மழவள்ளி இளவன் துக்கு மலவள்ளி வஞ்சி பாடந்த குணவள்ளி அள்ளி செல்ல வருவாங்க.
நன்னே நன்னே நானே நன்னானே நானே நன்னே நானே நன்னானே நானே நன்னே நானே நன்னானே நானே நன்னே நானே நன்னா.
வனத்துக்குள்ளே வேலியில் வள்ளி காவல் செய்தாள் வள்ளி காவல் செய்யும் நேரத்திலே வள்ளி கந்த வருவான் கூட்டிச் செல்ல.
நன்னே நன்னே நானே நன்னானே நானே நன்னே நானே நன்னானே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா.
தாம் தைய
தைய ரத்தித்தோம் தகதிகதோம் தாராதைய தையத்தோம்.
அந்த வள்ளியும் பெருமாட்டி மயங்குவதை தெரியல. உடனே கந்த பெருமான் எல்லா வேடத்தையும் கலைந்து கணபதி பெருமானிடம் சென்று எப்படியாவது இந்த வள்ளியும் பெருமாட்டி எனக்கு திருமணம் நடத்தி கொடு கணபதின்னு சொல்லும் போது இப்ப சொல்றாரு, கவலைப்படாத, நான் யானை வடிவெடுத்து வர்றேன், நீ கிழவனார வேஷம் போட்டு வா, நான் விரட்ட வர்ற மாதிரி விரட்ட வர்றேன், நீ காப்பாத்துற மாதிரி காப்பாத்தி சத்தியம் வாங்கிருன்னு சொல்றார். அந்த நிகழ்வை விவரிக்கும் விதம் எப்படி என்றால், நேரடியாக ஸ்டெப்புக்கே போயிருங்க. ஐயனாரே கிழவனாரே ஐயா கிழவனாரே எனக்கு அன்பு தரும் பண்டாரமே.
தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
செய்தார் மெய்யே எல்லாம் நடுங்க யானை ஐயா நடுங்க யானை என்னை விரட்டுவதே என்ன செய்வே.
தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
செய்தார் கொம்பன் யானை அட்டுதையா ஐயா விரட்டுதையா ஐயா எந்தன் கூடை நடுங்குதையா.
தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
செய்தார் சுப்பிரமணிய தேரிலானை ஐயா வேலிலானை உன்னை கரம் பிடித்தேன் காண்பீரையா.
தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
செய்தார் கொம்பன் யானை விரட்டுதையா ஐயா விரட்டுதையா ஐயா எந்தன் கூடை நடத்துதையா.
தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
செய்தார் கந்தர் மீது ஆணை ஐயா ஐயா ஆணை ஐயா உன்னை கரம் பிடிப்பேன் காண்பீரையா.
தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா. தாராதைய தையத்தோம் தை.
தன்னன்னாம் தன்னன்னாம் நன்னானே நானானே நானே நன்னே நானே நன்னாம்.
செய்தார் தன்னன்னாம் தன்னன்னானாம் தன்னானே நானானே நானே நன்னே நானே நன்னாம்.
செய்தார் செப்பு சலங்க கையில் எடுத்து அந்த செந்தூரு வேலவனை மனதில் வைத்து நாளும் தூதிப்போம்.
செய்தார் தன்னன்னாம் தன்னன்னானாம் தன்னானே நானானே நன்னே நானே நன்னாம்.
செய்தார். மாவிலையில் தோரணம் கட்டி அந்த மன்னன் அவன் மாமருகனை மனதில் வைத்து நாளும் தோதிப்போம்.
செய்தார் தன்னன்னாம் தன்னன்னானாம் தன்னானே நானானே நானே நன்னே நானே நன்னாம்.
கர்ச்சீப் சுத்திடுமா பாப்பா, கர்ச்சீப் சுத்தி, கர்ச்சீப் எடுத்து. தானே நானே நானே நானா நானே நானா நானே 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 நானா.
செய்தார் தானானே நானானே நானே நானா தானே நானா நானே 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 நானா.
செய்தார். வாராம் வடிவேலன் வண்ணமயில் ஏறி, அவர் வண்ணமயில் ஏறி அந்த வடிவழகன் காலடியில் காவடிகள் கோடி. செய்தார்.
தானானே நானானே நானே நானா நானே நானா தானானே நானே நானே நானா.
செய்தார். வட்ட நிற பொட்டழக வடிவழகன் தானே ஐயா வடிவழகன் தானே அந்த வண்ண மயில் ஏறி வரார் ஜோராக பாரு.
செய்தார் தானானே நானானே நானே நானா தனம் தானே நானா தனம் தானானே நானே நானே நானா.
செய்தார். திருமுருகன் பூண்டியிலே சலங்கைகளை வாங்கி, நாங்க சலங்கைகளை வாங்கி அந்த செந்தூரு முருகனுக்கு கோலாட்டம் பாரு.
செய்தார் தானானே நானானே நானே நானா தனம் தானே நானா தனம் தானானே நானே நானே நானா.
செய்தார். வட்ட நிற பொட்டழகன் வடிவழகன் தானே ஐயா வடிவழகன் தானே அந்த வண்ண மயில் ஏறி வர ஜோராக பாரு.
செய்தார் தானானே நானானே நானே நானா தனம் தானே நானா தனம் தானானே நானே நானே நானா.
செய்தார். திருமுருகன் பூண்டியிலே சலங்கைகளை வாங்கி, சலங்கைகளை வாங்கி அந்த செந்தூரு முருகனுக்கு கோலாட்டம் பாரு.
செய்தார் தானானே நானானே
அப்படி ஆடலோடு பாடலோடு மட்டுமல்லாமல்
Take a deep breath.